வளர்த்து வலிமை சேர்த்து காலம் கனிந்ததும் போய் வாருங்கள் என பொட்டு வைத்து அனுப்புவோரின் பிள்ளைகளே கரும்புலிகள். இவர்கள் வெடியாகும் போது அதிர்ந்து கிளம்பும் பேரொலியே கரும்புலிகளின் நாமம். நாங்களும் எல்லோரையும் போலவே செவியில் விழுந்த செய்தியாகவே கரும்புலிகளை அறிந்திருந்தோம். இன்று அவர்களை எம் இதயத்துள்ளே செலுத்தி முழுமையான தரிசனத்திற்கும் தரிசனத்திலிருந்து பெறும் அதிசயத்துக்கும் எம்மை அழைத்துச் சென்று சங்கதிகளை தந்துதவிய ஆணிவேர்களான விடுதலை புலிகளின் புலனாய்வுத் துறையினரின் அகம் தழுவிய அன்புக்கு எங்கள் நன்றி. உள்ளே சிறகடித்து கிளம்பும் பாடல்களில் கரும்புலிகள் சின்ன கீற்றாக வேனும் தெரிவார்களாயின் அது யாம் செய்த தவமாக கருதுவோம். இந்த கரும்புலிகள் பாகம் இரண்டு பாடல் தொகுப்பை அங்கிங்கனாதபடி எம் தேசத்துக்காய் எங்கெங்கோ பணிமுடித்து காவியமான கரும்புலிகளுக்கும் இவர்களின் வெற்றிக்கு வேராகி விடுதலைக்கான நீராக ஊற்றெடுத்த வெளியே வராத.